ரெண்டாயிரத்தி பதினெட்டு காவிரி நீர் உரிமை பயணத்தை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து, கழகத்தின் செயல் தலைவராக இருந்து முன்னெடுத்தார். அப்போது நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, மதிமுக, இந்த நான்கு கட்சிகளும் அன்றைக்கு திமுக தலைவரின் அழைப்பை ஏற்று காவிரி உரிமை பயணத்திலே டெல்டா மாவட்டங்களில் பயணம் செய்தோம். நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்திலே அதை நான் நினைவுபடுத்தினேன். அதற்கு பிறகுதான் ஒழுங்காற்றுக்குழு, காவிரி ஒழுங்காற்றுக்குழு, காவிரி மேலாண்மை ஆணையம் அதிகாரபூர்வமாக இந்திய ஒன்றிய அரசு அமைத்தது. அதற்கு முன்பே பல போராட்டங்கள் நடந்திருந்தாலும் கூட, உச்ச நீதிமன்றம் அதற்கான வழிகாட்டுதலை தந்திருந்தாலும் கூட அது அமைக்கப்படாமல் இருந்தது. திமுக தலைமையிலே, அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலே காவிரி நீர் உரிமை பயணத்தை நாம் மேற்கொண்ட பிறகு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி வரையில் அந்த உரிமை பயணம் நடந்தது. முக்கொம்பிலே தொடங்கி டெல்டாவிலே வந்து முடித்தோம். அதன் பிறகு அக்டோபரிலே அந்த ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது. அதுதான் அந்த கூட்டணிக்கு கிடைத்த முதல் வெற்றி. காவிரி மேலாண்மை ஆணையம் commission, Kaveri river water commission management commission, Kaveri regulation authority, இந்த ஒழுங்காற்று குழு, இந்த இரண்டு அமைப்புகளும் இந்திய ஒன்றிய அரசால் அமைக்கப்பெற்றது. காவிரி நீர் பிரச்சனையிலே அது ஒரு அடுத்த கட்ட நகர்வு, நமக்கு கிடைத்த வெற்றி. அதன் பிறகுதான் இது கூட்டணியாக மாறியது. தொடர்ந்து நாம் இந்த களத்திலே வெற்றி பெற்று வருகிறோம். இப்போது இதுதான் பலருக்கு கண்ணை உறுத்துகிறது. பிஜேபிக்கு, பிஜேபியோடு கைகோர்த்து நிற்கிற அவர்களின் கூட்டணி கட்சிகளுக்கு, அதிமுகவுக்கு இந்த கூட்டணியை எப்படியாவது சிதறடித்து விட வேண்டும். இவங்க ஒன்னா இருக்கிறதுனால தானே இவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த். அதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். என்னை குறிவைத்து தாக்குகிறார்கள். dalit மக்களுக்கு எதிராக thirumavalavan திமுகவோடு நிற்கிறார். வேங்கை வயலிலே பிரச்சனை தீர்வு இல்லை. கள்ளச்சாராய சாவுகள், கள்ளக்குறிச்சியிலே பெரும்பான்மையான தலித்துகள் சாவு, dalit தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுவெல்லாம் இன்றைக்கு எதற்காக பேசுகிறார்கள் என்று சொன்னால், திமுக கூட்டணியிலே சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும், பலவீனத்தை ஏற்படுத்த வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தல் அரசியலில் இருபத்தைந்து ஆண்டு கால அனுபவம் இருக்கிறது. பொது வாழ்க்கையிலே முப்பத்தைந்து ஆண்டுகள் நாங்கள் பணியாற்றினாலும் கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் களத்திலே நிற்கிறோம். இதிலே சில ஆண்டுகள் நாங்கள் விலகி இருக்க நேர்ந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து திமுகவோடு பயணிக்கிறோம்.